சித்திரை நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு மிக சிறந்த முறையில் நடைபெற்றது இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது அத்துணை தமிழர்களும் சென்றடைந்திருக்கிறது உலகத்தில் பல பகுதியில் இருந்து வருகின்ற செய்திகள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது எனக்கு நெகிழ்ச்சியாக இருக்கிறது மகிழ்ச்சியாக இருக்கிறது இதற்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் இந்த மாநாடு வெற்றிகரமாக முடித்த பிறகு உழைத்த உங்களுக்கு ஒரு பாராட்டு கொடுக்க வேண்டும் என்று என்னுடைய நோக்கம் அதே போன்று என்னை விட பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அவர்கள் எங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு விருந்து கொடுங்க ஒரு சாப்பாடு நான் சொன்னேன் என் மனசையும் என்னுடைய உடல் உயிர் உடல் எல்லாமே உங்களுக்கு தான் அந்த வகையில இது நான் விழான்னு சொல்ல மாட்டேன் விருந்துன்னு சொல்ல மாட்டேன் இது வந்து நம்ம குடும்ப சந்திப்புன்னு தான் நான் சொல்லுவேன் நன்றி என்ற வார்த்தை எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும் ஆனால் இதில் முதல் முதலில் நான் நன்றி சொல்வது நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட மக்களுடைய விடுவெள்ளி நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அயராமல் பாடுபட்டு போராடி கொண்டு இந்த வயதிலும் உங்களுக்கு நான் விடுதலை வாங்கி தருகின்றேன் உங்களை நான் முன்னேற்றுகிறேன் என்ற எழுச்சியோடு அது மட்டுமல்ல எனக்கு இவ்வளவு பெரிய மாநாட்டை நடத்த வாய்ப்பு அளித்த என்னை மாநாட்டு தலைவராக நியமித்த அதுவும் இதற்கு முன்பு இந்த மாநாட்டை நடத்திய நம்முடைய மாவீரன் தாடுவெட்டியாருக்கு பிறகு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த எங்களுடைய இனமான காவலர் சமூகநிதி போராளி மருத்துவர் ஐயா அவருடைய அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி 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 அடுத்தது நன்றி சொல்லணும்னா எவ்வளவு பேர் இருக்கிறாங்க ஆனா எங்க வீட்டு அம்மா சொன்னாங்க ஏதாவது எவ்வளவு பேர் சொல்லிடுவீங்க அதுல ஒருத்தர் ரெண்டு பேர் விட்டு போனா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிடுவாங்க இவ்வளவு பண்ணது போயிடும் ஏதாவது விட்டு போச்சுன்னா அவ்வளவுதான் அதாவது எல்லாம் அப்படி ஏதாவது அங்கங்க விட்டு போச்சுன்னா தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள் ஏன்னா நீ எல்லாமே உழைச்சிங்க அதாவது இப்ப இந்த நம்முடைய இயக்குனர் தங்கர் பச்சான் வந்திருக்கிறாரு இப்பதான் தெரியுது ஒரு சினிமா எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு ஏன்னா இதுல திட்டமிட்டு ஏன்னா நான் அன்னைக்கு கூட நான் நம்மளுடைய திருக்குச்சூர் ஆரம்ப சொல்லிட்டு இருந்தேன் ஏகே என்று சொல்லிட்டு இருந்தேன் இதுக்கு முன்பா நான் மாநாடுனா மாநாட்டுக்கு ஒரு மணி நேரத்துக்கு நான் முன்னாடி வருவேன் மாநாட்டில் கலந்துட்டு பேசிட்டு மாநாடு முடிச்சோடனே வணக்கம்னு சொல்லிட்டு நான் போடுவேன் ஆனால் இப்போ இந்த மாநாடு நடத்துவதற்கு கிட்டத்தட்ட ரெண்டு மாதங்கள் நான் தூங்கி ரெண்டு மாதம் ஆயிடுது அது ரெண்டு மாதம் நான் தூங்குறது மட்டும் இல்லை அதாவது அந்த மனசில் இருக்கிறதுலாம் எவ்வளோ நடந்திருக்கு ரெண்டு மாதத்தில் அது எல்லாமே என்னுடைய அனுபவமாக நான் இப்போ எல்லாம் நமக்கு ஒரு அனுபவம் அப்படிதான் நம்ம அடுத்த செல்ல இது ஒரு அனுபவம் அவ்வளவுதான் அழுத்தம் மகிழ்ச்சி இப்படி நிறைய நிறைய மாதங்கள் நடந்திருக்கு ஆனாலும் இதுல அதிகமா இந்த ரெண்டு மாதத்திலே நான் கற்றுக்கொண்டிருக்கின்றேன் என்னோட பாடம் இந்த மாநாடு பாடம் ஏன்னா அடுத்த மாநாடு விட மிக சிறப்பாக நடத்த வேண்டும் ஏன் இதை சொல்றேன்னா இந்த மாநாட்டில் ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நடக்கல ஒரு சின்ன பிரச்சனை கூட நடக்கல இது எங்கேயாவது நடக்குமா எப்படி யாராவது நடத்த முடியுமா பதினஞ்சு லட்சம் பேர் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு இன்னும் அஞ்சு லட்சம் பேர் உள்ள வர முடியல அவ்வளோ பேர் வந்து கட்டுப்பாடு இதுக்கு கூட போல வெளியில உற்சாகமா உட்காந்துட்டு யாராவது பண்ண முடியுமா யாரா எந்த கட்சி நான் தமிழ்நாட்டில் விட்டுடுங்க இந்தியாவில் எந்த கட்சியில அமைப்பு யாரும் பண்ண முடியாது இது நம்மளால மட்டும்தான் முடியும் உங்களால மட்டும்தான் முடியும் நம்ம சொந்தங்களால மட்டும்தான் முடியாது அந்த அளவுக்கு எழுச்சியாக நடைபெற்றது நிறைய பேருக்கு மகிழ்ச்சி நம்முடைய எதிரிகளுக்கு பார்த்தா பொறாம எவையோ என்னாடாது உர பேரும் கூட்டிட்டாங்க இது நாங்க கூட்டிலீங்க கூடிய கூட்டம் இது நாங்க யாரையுமே கூட்டல கூடிய கூட்டம் வந்தாங்க எல்லாமே உணர்வாலு பாசத்தாலு அன்பால எல்லாத்துக்குமே ரத்தத்தால வந்தாங்க எல்லாமே வந்தாங்க அதனால இதுல உங்களுடைய உழைப்பு இங்க வந்திருக்கிறவங்க இங்க வர முடியாதவங்க எல்லாமே இங்க வரல இங்க நிறைய பேர் வந்து சில பேர் எல்லாம் வெளியில போயிட்டாங்க மாநாடு உழிப்புழி புரிஞ்சாச்சு எல்லாருக்கும் அதனால ரேவ எப்படா மாநாடு முடியும் ஐயோ அப்படின்னு டூர் போயிட்டாங்க முன்னாடி டூர் போட்டு வச்சுட்டாங்க நிறைய பேரை கிளம்பிட்டாங்க சரி நான் விட்டுட்டேன் சரி பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் இங்க வர முடியல கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கிறீங்க